அகில இந்திய மீனவர் சங்க நிறுவனர் தலைவரும் தேசிய மீன்வள ஆலோசனை குழு தலைவரும் மண்டல் குழு உறுப்பினருமான தலைவர் K.சுப்ரமணியம் அவர்களின் முப்பத்தி நாலாவது நினைவு தினத்தை நெய்தல் மக்கள் கட்சி சார்பில் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கே எஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுகள்ல பிறந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுகள்ல பெருந்தலைவர் ஜீவரத்தினம் அவர்களோட தொடர்பு கிடைச்சதுனால ஒவ்வொரு மீனவர் கிராமங்களுக்கும் போயிட்டு மீன் கொடி ஏற்றி மீனவ மக்களிடையே உரையாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றார். அவர் அப்படி ஒவ்வொரு கூட்டங்கள்லையும் பேசும்போது ஒடுங்கி கிடக்கும் மீனவர்களே உயிர் தெழுங்கள் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய முழக்கத்தை முன்வைத்து மீனவ மக்களிடையே ஒரு எழுச்சிமிக்க உரையை ஆற்றியவர் அப்படின்றது சொன்னா அது மிகையாகாது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல பிற்பட்டோர் நலக்குழு உறுப்பினராக அவர் சேர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல மண்டல் தலைமையிலான குழுவுல அவரும் ஒரு உறுப்பினராக இருந்ததுனால மீனவர்களை குறிப்பா பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கறதுக்கு தேவையான தரவுகளை வச்சு தொடர்ந்து அந்த குழுவோட பரிந்துரைகள்ல பாரம்பரிய மீனவர்களையும் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கறதுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கொண்டு வந்து ஒருவேளை அந்த பரிந்துரைகள் நிறைவேற்றப்பட்டிருந்தால் இந்நேரம் மீனவர்கள் கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஆளுமைகளா வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பை வந்து நமக்கு கிடைச்சிருக்கும். துரதிருஷ்டவசமா அந்த பரிந்துரை வந்து இன்னைக்கு கிடப்பிலே இருக்கிறதுனால ஒட்டுமொத்த மீனவர்களும் அதோட பயனை இன்னைக்கு அனுபவிக்க முடியாம இருக்கும். ஆனா தலைவர் கே எஸ் அவர்களோட அந்த பணியை வந்து வரலாறுல நம்ம மறக்க முடியாது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுகள்லயே அவர் மிகப்பெரிய பணியாற்றி மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கணும் என்றதுக்கான செய்த பணிகள் என்றது வரலாறுல மறக்க முடியாது. இன்னைக்கு காலங்கள் எவ்வளவுதான் மாறி இருந்தாலும் அவரோட பணிகளும் அவர் செஞ்ச சேவைகளையும் அனைத்து மக்கள்கிட்டையும் கொண்டு போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணி நம்மளுக்கு இருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால அகில இந்திய மீனவர் சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை தொடங்கி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு கடலோர மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மீனவ ஆளுமைகளை வந்து அந்த சங்கத்துல வந்து பொறுப்பாளர்களா நியமனம் செய்து அரிய பல போராட்டங்களையும் கோரிக்கைகளையும் அரசோட கவனத்துக்கு கொண்டு போகக்கூடிய மிகப்பெரிய பணிகளை செஞ்சவர் கே எஸ் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. துணை பிரதமர் தேவிலால் அவர்களை கொண்டு வந்து இதே நம்ம சென்னையில கலைவாணர் அரங்கத்துல ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்திய பெருமைக்குரியவர் கே எஸ் அவர்கள். ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால மீனவ மகளிர்களை வந்து பொது வாழ்க்கைக்கு கொண்டு வந்து அவர்களை வந்து சமுதாய பணிகள்லையும் அரசியல் பணிகள்லையும் ஈடுபடுத்த ஒரு மிகப்பெரிய காரணகர்த்தா இருந்தவர் வந்து கே எஸ் அப்படின்னு சொன்னா அதுவும் யாராலும் அதை மறுக்க முடியாது. அதே போல ஒரு ஐம்பது ஆண்டுகள்ல மீனவர் இயக்கங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய தொடர்ச்சியா பணி செஞ்சுக்கிட்டு இன்னைக்கும் அகில இந்திய மீனவர் சங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில வரப்போற தலைமுறைகளும் இன்னைக்கு அவரோட சேவையை வந்து பேசாம இன்னைக்கு பொது வாழ்க்கையில வர முடியாது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல மெரினா கடற்கரையில கட்டுமரங்களை அகற்றி மெரினா கடற்கரையை அழகுபடுத்தக்கூடிய பணிகளை வந்து அன்னைக்கு இருந்த அதிமுக அரசு செய்யும் போது அதனால் ஏற்படக்கூடிய போராட்டங்கள்லையும் அரசோட கவனத்துக்கு கொண்டு போகக்கூடியதும் உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் வழக்கு தொடர்ந்து மீனவர்களுக்கான உரிமைகளை பெற்று தந்த ஒரு மிகப்பெரிய இயக்கத்தோட பங்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அகில இந்திய மீனவர் சங்கத்தோட பங்கும் தலைவர் கே எஸ் அவர்களோட பணிகளும் வரலாறுல மறக்க முடியாது. அந்த மெரினா போராட்டங்கள்ல இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு திரட்டிக்கின்னு போயிட்டு மீனவர்கள் சம்பந்தமா வர வேண்டிய வழக்கு வராத ஒரு காரணத்தினால் அன்னைக்கு உயர் நீதிமன்றத்தையே ஸ்தம்பிக்க வச்சு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தவர் தலைவர் கே எஸ் அப்படின்னு சொன்னாலும் யாராலையும் அதை மறுக்க முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகள் வந்து கண்டிப்பா கே எஸ் அவர்களோட வாழ்க்கையையும் வரலாறையும் தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்காக ஒரு இயக்கத்தை வந்து தொடங்கி அனைத்து உள்நாட்டு மீனவர்களுக்காகவும் கடலோர மீனவர்களுக்காகவும் அரும்பாடுபட்டு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கடலோர மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மீனவ பிரதிநிதிகளை வந்து ஒருங்கிணைச்சு ஒரு மிகப்பெரிய ஆளுமையா இருந்தவர் வந்து தலைவர் கே எஸ். இன்னைக்கு தேசிய மீன்வள ஆலோசனை குழு தலைவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கு முன்னையும் சரி அதுக்கு அவருக்கு பின்னாலேயும் சரி இது வரைக்கும் ஒருத்தரும் நியமிக்கப்படலை. ஒரு அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஆளுமையா பல்வேறு இந்திய அளவுல அரசியல் நடத்தக்கூடிய தலைவர்கள் கூட ஒரு மிகப்பெரிய தொடர்பு கொண்டவர் கே எஸ் ஆ இருந்தார். ஆனா இன்னைக்கு சமூகம் வந்து இன்னைக்கு எப்படி போய்கிட்டு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல்ல நமக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கக்கூடிய வகையில மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கறதுக்கு தேவையான பணிகளை செய்யறது தலைவர் கே எஸ் அவர்கள் எந்த நோக்கத்துக்காக இந்த இயக்கத்தை தொடங்கி எந்த நோக்கத்துக்காக மீனவ மக்கள் கிட்ட அவர் வந்து செயல்பட்டாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில வரப்போற தலைமுறைகளும் சரி மீனவ மகளிர்களும் சரி நிச்சயமா சமுதாய பணிகளுக்கும் அரசியல் பணிகளையும் வரணும் அப்படின்றத நாங்க கேட்டுக்கிறேன். தலைவர் கே எஸ் அவர்களோட புகழ் வாழ்க வாழ்க என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.